வணக்கம் மக்களே. சைனா மீண்டும் இந்தியா வந்து வம்புக்கு இழுத்துருக்காங்க. சைனா தன்னுடைய வடமேற்கு பகுதியில் உய்கூர் அப்படிங்கிற மாநிலத்தில் வந்து இரண்டு மாவட்டங்களை சேர்த்து தன்னுடைய ஒரு மேப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லடாக்கோட ரெண்டு பகுதிகளை அவங்க வந்து இரண்டு மாவட்டங்களாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவை சினமூட்டும் செயலாக பார்க்கப்படுது. இப்போ தான் வந்து நம்மளுடைய டிப்ளமேட்டும் சைனாவோட டிப்ளமேட்டுகளும் உங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதில் வந்து லடாக்கில் இருந்த இராணுவ கேம்பெல்லாம் வந்து நம்ம சைடும் சரி அவங்க சைடும் சரி இப்போ தான் டிஸ் என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க. ரெண்டு பக்கமும் தன்னுடைய இராணுவ நிலைகளை வந்து மீண்டும் பழைய நிலைக்கு வந்து திருப்பினாங்க. இப்போ தான் வந்து இந்திய ஊடகங்கள்லையும் சரி உலக ஊடகங்கள்லையும் சரி வந்து சைனாவும் இந்தியாவும் வந்து பேச்சுவார்த்தையில் வெற்றி பெற்று இப்போதைக்கு ஒரு சு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் நம்ம பார்த்தோம். இப் இந்த இராணுவ வீரர்கள் இன்னும் போய் தன்னுடைய நிலைகளுக்கு சேர்ந்திருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே அடுத்த வேலையை வந்து சைனா ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு வந்து எப்பயுமே இதே வேலை. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் பாதி இடங்களை வந்து அவங்க மேப்பில் வந்து சேர்த்து அவங்களுடைய பகுதியாக வந்து அதை அறிவித்தாங்க. அருணா நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற அருணாச்சல பிரதேசத்துக்கு அவங்க பேர் வச்சு அவங்க மேப்பில் சேர்த்து ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சேட்டையில் ஈடுபட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இராணுவத்தை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ தான் திருப்பிட்டு திருப்பி அவங்க போய் சேர்றதுக்குள்ளேயே அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, லடாக்கோட இந்திய பகுதிகளை வந்து அவங்க மாநிலத்தில் சேர்த்து இரண்டு மாவட்டமாக வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற இது வந்து நமக்கு தெரியுது. இது இந்திய அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் இப்போ தான் வந்து இந்திய அரசாங்கம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம வந்து அவங்க வந்து டிஸ்என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ஏற்கனவே அவங்க இராணுவத்தை வந்து அவங்க நிலைக்கு திருப்பிட்டாங்க, நம்ம வந்து இந்தியா சைனா கூட பொருளாதார இதை வந்து உறவை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு இந்தியா நினச்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் அடுத்த அறிவிப்பு வருது. ஸோ வந்து இந்திய அரசாங்கம் வந்து சைனாவோட உறவு முறையில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். அவங்களுடைய வந்து பிறவி குணமே வந்து உலக நாடுகளை வந்து தன்னுடைய நாடுகளாக இப்போ அறிவித்து நாடு பிடிக்கிற வேலையில் தான் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லா இதுலேயும் பார்த்தா தெரியும், அந்த வந்து எக்ஸ்பென்ஷன் அப்படிங்கிற பிரின்சிபல், அந்த கொள்கையில் வந்து அவங்க வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அவங்க அங்கேருந்து இந்த சவுத் சைனா சீல ஆரம்பித்து உங்களுக்கு வந்து பிலிப்பீன்ஸ்லேருந்து மலேசியா வரைக்கும் அவங்க வந்து வர்றாங்க. இந்தோனேஷியா வரைக்கும் வந்து இங்கே ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய இடம் எல்லாம் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லையில் இருக்கிற அனைத்து நாடுகள் மேலேயுமே இந்த இந்த எல்லை பிரச்சனை வந்து சைனாவுக்கு.